Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது நவ கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதன்மையான கிரகமாக கருதப்படுவது சூரியன் தான். அப்பேற்பட்ட சூரிய பகவான் தன்னுடைய திசையை மாற்றி செயல்படக்கூடிய அற்புதமான காலம்தான் தை மாதம். இந்த தை மாதத்தில் சூரியனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த தையில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் நிறைய இருக்குது. தையில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பு நாட்களாக சொல்லப்படுவது தை அமாவாசை. தையில் வரக்கூடிய மிகப்பெரிய இந்த அமாவாசை தான் இருக்கிறதுலே வந்து சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த தை அமாவாசையில் கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்க அவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்துங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதாவது என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி அமாவாசையிலேருந்து தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு தை அமாவாசையானது ஜனவரி 29ஆம் தேதி தையுடைய 16ஆம் நாள் அன்னைக்கு வருது. அன்று ஆக்சுவலி புதன்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தை அமாவாசையானது வருது. இந்த அமாவாசையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமான தலையெழுத்து வந்து மாறப்போகுது. அந்த தலையெழுத்து வந்து மாறுவதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பரிகாரம் ஒன்று உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். செல்வம் பெருக தை அமாவாசையில் இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யுங்க. இதை செய்யும்போது உங்களுக்கு நிறைய செல்வமும் பெருகும். ஸோ ஃபஸ்ட்டு அமாவாசை இந்த பரிகாரத்தை நான் ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை வந்து ஷேர் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்க முதல்ல உங்களுக்கான பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த அமாவாசையிலேருந்து கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு வகரத்தோடு இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்கிறாங்க. ரணருண ரேகஸ்தானத்தில் கேது இருக்கிறாங்க. அஷ்டமஸ்தானத்தில் புதன் இருக்கிறாங்க. பாக்கியஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாங்க. தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாங்க. லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறாங்க. அயனசயன போகஸ்தானத்தில் ராகு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இந்த மாதிரி அமையறது அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த அமாவாசையிலிருந்து உங்களுக்கு அனுகூலமாக கிரகங்கள் இருப்பதனால நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளணும். அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்புறம் புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறது உங்களுக்கு இருக்கு. அவர்களால் உங்களுக்கு நன்மையானது உண்டாகும். ஆனாலும் அஷ்டமத்து சனியால் தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். அந்த மாதிரி மனக்கவலை உண்டாகிறத மட்டும் தயவு செய்து நீங்கள் மாற்றிக்க வேண்டியது அவசியம். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும். இல்லைன்னா அதனால் உங்களுக்கு பாதிப்பு வரும். ஸோ வீண் ஆடம்பர செலவுகளை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. அதுதான் உங்களுக்கு நலம் தரும். அப்புறம் தொழில் வியாபாரம்லாம் உங்களுக்கு சுமாராக நடக்கும். தொழில் வியாபாரத்தில் அவசரமாக எதையும் பண்ண வேண்டாம். அப்புறம் பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் இருக்கணும். அந்த வேகம் இருக்கிறதோடு விவேகத்தோடு செயல்படணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு பெறுவதில் கூட தாமதம் ஏற்படும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்படுறதுனால புதிய ஆர்டர்களுக்கு முயற்சிகள் செய்வதை ஒத்தி வைக்குங்க. இது தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீங்கள் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை கரெக்டாக செய்யணும். அவங்க என்ன வேலை கொடுத்தாலும் அதை கரெக்டாக செய்து முடிக்கணும். அப்படி செய்து முடித்தீங்கன்னாவே நன்மையானது நீங்கள் பெறுவீங்க. அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் சொன்ன வேலையை மட்டும் கரெக்டாக செய்து முடித்துருங்க. அப்புறம் குடும்பத்தில் பார்க்கும்போது சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கோ. உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படும். உறவினர்களை நம்பாமல் நீங்களே எல்லா காரியங்களும் செய்யறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். அந்த மன வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படாமல் இருக்க நிறைய விட்டு கொடுத்து போங்க. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதுல வாங்காதவர் போல் இருப்பாங்க. எனவே எல்லாரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அப்பதான் நன்மையானது உங்களுக்கு உண்டாகும். வீட்டில் கூட சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை தொடங்கணும். அப்பதான் உங்களுக்கு தடையே இல்லாமல் எல்லாமே நடக்கும். புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமாக கைக்கு பணம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் நீங்கள் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை தரும். எல்லாத்துக்கும் மேலே வீண் மனக்கவலை உண்டாகும். அந்த மனக்கவலையை முடிஞ்ச அளவு குறைத்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் கலைத்துறையில் சேர்ந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கோ. அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உடன் பணிபுரிகளுடன் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. அப்போ தான் வாகனங்கள்லாம் செல்லும்போது பயணங்கள் போது கவனமாக இருக்க முடியும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயமானதை அடைய முடியும். எதிர்ப்புகள் எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு குறையும். பணவரவு கூடும். ஸோ பணவரவு கூடும்போது அதை சேமிக்க பாருங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டு விட்டு பாடங்களை நன்கு படிங்க.
அதுதான் வெற்றிக்கு வந்து வழிவகுக்கும். இது வந்து மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு வலுவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அஸ்வினியில் பிறந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு சொத்து தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனம் செலுத்துவது இந்த அமாவாசையிலிருந்து நல்லது. பொருளாதார சந்தேகங்களெல்லாம் உடனுக்குடனே போக்கிக்கொள்ள தகுந்த ஆலோசகரிடம் ஆலோசனை கேளுங்க. வழக்கு விஷயங்களில் தடை தாமதம் ஏற்படும். ஸோ புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த மனக்குழப்பெல்லாம் நீங்கும். ஸோ மனக்குழப்பம் நீங்கக்கூடிய இந்த டைமை மட்டும் கரெக்டாக நல்லா பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் பரணியில் பிறந்தவங்களுக்கு துணிச்சலாக எதையும் செய்தீங்கன்னா வெற்றியானது பெற முடியும். வீண் அலைச்சல்கள், காரிய தடை ஏற்படும். தடை நீங்கி காரியங்கள் நடந்து முடியும். அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த முயற்சி கைகூடும். தேவையான வசதிகள் உண்டாகும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். ஸோ அந்த மதிப்பு மரியாதை உயர்வதற்கேற்ப பரணியில் பிறந்த நீங்கள் செயல்படணும். அப்புறம் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து உடல் சோர்வு, மனக்குழப்பம் ஏற்படும். செலவு கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கவனமாக எதையும் செய்யணும். அப்போ தான் நன்மையானது கிடைக்கும். தேவையான பண உதவி கிடைக்கும். பண உதவி வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கான பலன்கள் வந்து பார்த்தோம். இப்போ தை அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை என்றாலே விசேஷமான தினம்தான். இந்த விசேஷமான தினத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசேஷமாக நாம் செய்யும்போது நமக்கான பலன் வந்து நல்லா அபரிவிதமாக கிடைக்கும். அதனால் அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, முன்னோர் வழிபாடு இந்த நாளில் உங்கள் ராசிக்காரங்க செய்கிறது மிகவும் முக்கியம். அதே நேரத்தில் இந்த தினத்தில் தெய்வ வழிபாடு சிறந்தது தான். அமாவாசையில் ஒரு சில அமாவாசைகள் தான் முக்கியமானதாக கருதப்படும். அதில் ஒன்று தை அமாவாசை. இந்த வருட தை அமாவாசை புதன்கிழமை வந்திருக்கு. மேலும் நல்ல பலன்களை தருவதாக அமைந்திருக்கு. இத்தகைய அற்புதமான நாளை தவற விடாமல் உங்களுடைய முன்னோர் வழிபாட்டோடு நீங்கள் செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள சில தாந்திரிக பரிகார முறைகளை செய்யணும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். முன்பெல்லாம் ஒருவரை ஒருவர் வாழ்த்துவது என்றாலே 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று தான். இதற்கு காரணம் 16 வகை செல்வங்களுள் ஒருவருக்கு கிடைக்கும் போது அவர்களை விட அதிர்ஷ்டசாலிகள் யாரும் கிடையாது. இன்றைய கால சூழ்நிலையில இத்தனை செல்வங்களை ஒருவர் பெற்று வாழ்கிறாரா என்றால் நிச்சயம் சந்தேகம்தான். இந்த செல்வங்களெல்லாம் நீங்கள் பெறுவதற்கு கல்லுப்பை வைத்து பரிகாரம் வந்து செய்யணும். கல்லுப்பு வைத்து என்ன பண்ணணும்னா ரொம்ப சிம்பிள். ஒரு அகல் விளக்கில் முழுவதுமாக கல்லுப்பை நிரப்புங்க.
அப்புறம் கல்லுப்பை நிரப்பினதுக்கு பின்னாடி அந்த கல்லுப்பை 3 இடத்துல வைக்கணும். ஒன்று வரவேற்பறை, இன்னொன்று குளியலறை, மூன்றாவது வீட்டுடைய நிலைவாசல். இது மூணையுமே நீங்கள் அமாவாசையில் வைத்தீங்கன்னாவே உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா பிரச்சனையுமே வந்து தீர்ந்து 16 செல்வங்களும் கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.